நாளைக்கு நீங்க வீட்டை விட்டு வெளியில வந்தா எவ்வளவு செலவாகும் உங்களுக்கு?
ம். இன்னும் என்னுடைய பட்ஜெட்டில் வந்து ஒரு நாளைக்கு இரநூறுபா கம்மி முடியாது. டீ சாப்பிடணும், வரணும், பஸ் ஃபேர் போகணும், வரணும், வெளியே போகணும், லஞ்ச் பண்ணணும், எல்லாம் இரநூறுபா ஆகும்.
இரநூறுபா.
இரநூறுபா.
ஒரு நாளைக்கு வீட்டை விட்டு வெளில வந்தால் எப்படியும் ஒரு முந்நூறு நானூறுரூவா ஐநூறுரூவா கூட ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பட்ஜெட் பொறுத்து.
ஐநூறுரூவா
எதனா வாங்கி சாப்பிட்டா, ஒரு ஹோட்டலுக்கு போனோம்னா ஒரு சாப்பிட்றோம், ஒரு நூறுரூவா இல்லாமல் சாப்பிட முடியாது. ஒரு டீ குடிக்கிறோம், ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா இல்லாமல் டீ குடிக்க முடியாது. அப்படி வ கணக்கு பண்ணோம்னா ஒரு நாளைக்கு ஃபுல்லாக செலவு வந்து ஒரு முந்நூறு நானூறு ஐநூறுரூவா ஆகுது.
எனக்கு ஒரு ஐநூறுரூபா இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா செலவு பண்ணுவீங்க?
வருமானம் இருந்தால் அவ்வளோ செலவு பண்ணுவேன். வருமானம் இல்லாததுனால ஒரு நாளைக்கு முப்பது ரூபா போக்குவரத்துக்கு மட்டும்
செலவு பண்ணுவீங்க.
ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு ஐநூறுரூவா இருக்கணும்.
ஐநூறுரூபா வேணும்.
ஐநூறுரூவா.
மீடியமான குடும்பம் இருந்தால் ஒரு ஐம்பதாயிரம் இருந்தால் ஓட்டலாம்.
ஒரு மாசத்துக்கு ஐம்பதாயிரமா?
ஆமாம், ரொம்ப ஆடம்பரமாக இருந்தால் ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் கூட தேவைப்படும்.
சரி. உங்களுக்கு எவ்வளவு இருந்தா ஓகே?
எனக்கு ஒரு ம இருபதாயிரம் இருந்தால்.
இருபதாயிரம் இருந்தா ஓகே.